பார்த்தீங்கன்னா கோபால் வந்து அவர் ஃபீடரில் எப்படி நெப்பி வச்சுருக்காருன்னு பாருங்கள். தெர்மாக்கோலு ப்ளஸ் இன்னொரு பால் போட்டு தான் மீனை பிடிக்கிறாரு. இது என்னென்ன இருக்குன்னு எப்படி போட போகிறாருன்னு பாருங்கள். இதுதான்,
ஏய்
அவ்வளோதான்
அண்ணா வீடியோக்காக எங்கனக்குள்ள தூக்கி
வச்சாச்சு. இனிமேல் அவனா இழுத்துட்டு போகிறது தான். அது எப்போன்னு தெரியாது. அதனால நம்ம வீடியோவையும் ஓப்பன் பண்ணி வைக்க முடியாது. மீன் கடிச்சோடனே ஓடி போய் பிடிக்கிறது தான்.
என்ன அப்படியே அங்கே போனேன், அங்கே போனேன்.
அவ்வளோதான் இருக்கு இல்லையா?
நம்பர் ஓடு பாரு மேல. ஓடுதுனே ஓடுதுனே ஓடுதுனே.
ஓடு ஓடு
ஒன்று நான் பார்த்து தானே அமைக்கி தானே விட்டேன்.
ஓடு ஓடு ஓடு.
அவர் கட் பண்ணிக்கிடுவாருண்ணே. பெருசு தான்டா, அதான் புது அடி சரியான. நான் சவுண்ட்
கால் கிலோ, கால் கிலோ சைஸ், கால் கிலோ சைஸு. ஏ இல்லை, மேலே வாட்டேன், மேலே வாட்டுறேன்.
அங்கடே இருந்துறேன். அங்கட வந்து தூக்கி ஏறிடுமானே. அப்படியே வானே, இங்கிட்டு வானே.
வர வர வர.
வருதுண்ணா ஒன்று.
துபாய் சேட்டு மாதிரி இருக்காருங்க மீன் இருக்கிற பாலக்கு.
ஜிலேபி ஏற்றிட்டேன்.
ஆமாம் ஆமாம்.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
போனே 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 போனே.
இல்லை, லூஸ் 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 லூஸு
நான் லூஸ் விட்றேன்.
தாண்டி அப்படியே கொண்டு வர தட்டு, அப்படியே கொண்டு வர.
லூஸ் விட்டேனே. லூஸில் தானே இருக்கு.
அது அடியில் போனேன், கடியில் போனேன். அது
போ போ, லூஸில் தான் இருக்கு நரம்பு. வா, லூஸ் விட்டு தான் இருக்கு. லூஸ் ஃபுல்லாக விட்டு தான் வச்சிருக்கேன்.
மீனை கண்டுபிடிக்க மாட்டேங்குது.
ஆ, லூஸ் விட்டேனே.
கீழே போட்டிருக்கு.
மேலே தான். ஏய் இந்த பரிசா பரிசா மாத்திரா மாத்திரா டக்குன்னு மாத்திரா. ஆ ஆ அப்படியே வானே அப்படியே வானே அப்படியே வானே. இரு இரு இரு. அப்படியே திருப்பிடா திருப்பிடா டக்குன்னு திருப்பி ஏத்துறா.
அதான் ஏத்தியாச்சு.
இங்க கூட நீ விளையாடு நீ விளையாடு. அப்படியே கட் பண்ணு, கட் பண்ணிட்டு போட்டாங்க. இல்லைண்ணா அப்படியே இருந்தேன், ஆன்ல இருந்தேன். சரியான அப்படியே ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்க. இது மாமா, ஏய் கையில வாங்கிறாங்க.
ஏய் குட்டா, உன் சட்டை அந்த சட்டை இருக்கு.
சட்டை விலைக்கோ, நான் சட்டை கையில கொடு.
பையில போடு. நான் ஏதாச்சும் ஒரு பையில போடு. ஜிலேபி.
ஏய் கையில வாங்கிறாங்க அச்சிட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நம்ம சேனலில் வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.